இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தை: நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். யோவான் பதினாலு பதினெட்டு. வாங்க, இந்த வசனத்தின் மூலமா தேவன் நம்ம கிட்ட என்ன சொல்ல விரும்புறாரு உள்ளதை பார்க்கலாம். பாருங்க, ஏசப்பா அழகா சொல்லியிருக்காங்க, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடவே மாட்டேன், உங்ககிட்ட நான் வருவேன். பாருங்க, ஒவ்வொரு மனிதர் வாழ்விலும் ஏதோ ஒரு நேரம் வரும்போது நம்ம யாரும் புரிந்து கொள்ளவில்லை, நாம் தனியாக இருக்கிறோம். அதே மாதிரி நம்மளை கைப்பிடிச்சு யாரும் கூட்டிகிட்டு போக கூட யாருமே இல்லை, நம்ம நமக்கு சில நேரம் சொந்தக்காரங்க கூட யாரும் இல்லைன்னு சொல்லி நம்ம நிறைய நேரத்தில் மன வருத்தப்படும். இதனால் இதனால் நிறைய பேர் மன உளைச்சல், சிலர் பயத்தினாலும், சிலர் சிலர் வந்து எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று கவலையினாலும் இருப்பாங்க. அதே நேரத்தில் இயேசு கொடுக்கும் வாக்குத்தத்தம் இதுதான், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் எப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்க, திக்கற்றவர்னா யாரு? தனிமையில் பயப்படுகிறவர், எதையும் செய்ய வழி இல்லாமல் நிற்கிறவர்கள், ஆதரவின்றி விடப்பட்டவர்கள். அப்படிப்பட்டவர்களை கைவிட மாட்டேன் என்று இயேசு உறுதியளிக்கிறார். இந்த வசனம் மூலம் ஏசப்பா நம்ம கிட்ட என்ன சொல்றாரு? நம்ம நிறைய நேரத்துல பயப்படுறோம்ல, ஆஹ் ஆனா ஏசப்பா எவ்வளோ அழகா சொல்றாங்க, நான் உன்னை விட மாட்டேன். ஆஹ் நம்ம இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம ஃப்ரெண்டு யாராவது சொல்றாங்க, நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு தனியாக போகணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம கூட யாருமே இல்லைன்னு நினைக்கணும். நம்ம ஒரு ஒரு ஃபோன் வருது, ஏய் நான் வாரேன் உன் கூட, நீ எதுக்கு வருத்தப்படுற பயப்படுறங்கிட்ட நமக்கு எப்படி இருக்கும்? அதே தான் ஏசப்பா ஒரு நாளும் நம்மளை தனியாக எந்த இடத்துலையுமே விடவே மாட்டாங்க. ஒன்றே ஒன்று நீங்கள் நினச்சிக்கணும், நீங்கள் தனியாக இல்லை, உங்கள் நீங்கள் கைவிடப்படலை. உங்களோட பிரார்த்தனை ஏசப்பா எப்பவும் கேட்குறாங்க. உங்கள் நிலையை ஏசப்பா பார்த்துருக்காங்க. ஏசப்பா உங்ககிட்ட வருவாங்க. இதை நீங்கள் எப்பவுமே மறக்கவே கூடாது. சில நேரத்தில் உங்கள் வாழ்க்கை இருண்டது போல இருக்கா? இருண்ட அறையில் இருக்க மாதிரி இருக்கீங்களா? யாரும் கதவை திறக்க ஒரு ஒளி வரும்போது நம்மால் சுவாசிக்க முடியும். அதே மாதிரி தான் ஏ நம்ம நம்மளும் நம்ம வாழ்க்கையில் இருள் சூழ்ந்து இருக்க நேரம் ஏசப்பா நம்ம வாழ்க்கையில் ஒளியாக வருவார். நம்மளோட பயம் அவர் வர நேரம் பயம் விட்டு ஓடும். நம்ம மனசில் ஒரு நம்பிக்கை பிறக்கும். அதனால தான் ஏசப்பா என்ன சொல்றேன்னா, உன் பிரச்சனைக்கு நான் வருவேன், உன் வீட்டில் அமைதி தருவேன், உன் கண்ணீரை துடைப்பேன், தனிமையை நீக்குவேன். எந்த மனிதனும் நம்ம அகற்றலாம், நம்மளை ஒதுக்கலாம். மனுஷங்க அப்படித்தானே, இந்த மனுஷங்க வந்து முகத்தை தான் பார்ப்பாங்க, ஆனால் தேவன் இருதயத்தை பார்ப்பாங்க. நீங்கள் யோசிப்பாங்க, நம்ம நிறைய நேரத்தில் இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்காக இருக்க நேரம் நாலு பேரை ஒரு ஒரு ஃப்ரெண்டுக்கு பிடிச்சாலும் ஒருத்தவங்க வந்து ஒரு ஒதுக்கி வைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அது ரொம்ப கஷ்டம். ஆனால் தேவன் அப்படி பண்ணவே மாட்டார். அவருக்கு பார்வை நம்ம எல்லாருமே அவரோட பிள்ளைங்க தான்.
அதே மாதிரி எந்த மனிதர் நம்ம அகற்றினா நம்ம ஒண்ணு நினச்சிக்கணும், தேவன் நித்திய இந்த உலகத்தை படைச்சவர் என் கூட இருக்கார், என்னை கைவிடவே மாட்டார், என்னை திக்கற்றார் விட மாட்டார். என்னை யார், என் நண்பர்களோ என்னோட உறவினர்களோ என்னோட பெற்றோரோ யார் என்ன விட்டாலும் என் தேவன் என்னை விடமாட்டான்னு உள்ள விஷயத்தை நீங்கள் மனசுல என்றைக்குமே வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி நம்மளை சூழ்ந்து இருக்கிற எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஒன்றே ஒன்று மனசில் வச்சுக்கணும். கை எப்போவுமே நீங்கள் வந்து உங்கள் மனசை தளர விடவே கூடாது. பிசாசானு உங்கள்கிட்ட சொல்லுவான், ஏய் பாரு பாரு உனக்கிட்ட யாருமே இல்லை, நீ போச்சு, நீ தனியாக மாட்டிக்கிட்ட, இனி அவ்வளோந்தான். ஆனால் ஒன்றே ஒன்று நினச்சிக்கோங்க, உங்கள் கூட தேவன் பேசுவார், அவர் உங்கள் கூடயே இருப்பார், உங்களை கை இறுக்கமாக பிடிச்சிக்குவார். அது எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். நீங்கள் இன்னிலேருந்து எப்போவுமே மனசில் யோசிச்சுக்கணும், ஏசப்பா நீங்கள் என்ன திக்கெட்டு விட மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, நான் நம்புறேன்னு சொல்லுங்கள். வாங்க ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நேரத்துக்காக நன்றி. எவ்வளோ பேர் கிடைக்காத நேரத்தை எங்களுக்கு தந்திருக்கீங்க, நன்றி. எங்களை திக்கெட்டராக விட மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க, நன்றி. எங்கள் கூடவே இருங்க. எங்கள் எங்களுக்கு தகப்பனுக்கு தகப்பனாகவும் தாய்க்கு தாயாகவும் எல்லாமே எங்களுக்கு நண்பராகவும் எல்லாமும் நீங்கள் எங்கள் கூட இருங்க. எங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்கள். எங்கள் கையை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. நாங்கள் கையை பிடித்தா பிடிச்சா விட்டுருவோம் ஏசப்பா, நீங்கள் எங்கள் கையை பிடிச்சிக்கோங்க. மீட்பு மூலம் இந்த சிறிய ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.